ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஏப்ரல் மாதத்திலும் இந்த முதல் நாளிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படவும், இந்த மாதத்திலே இந்த வாக்குத்தத்தத்தின் மேன்மையை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளவும் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு அருளி செய்கிற வாக்குத்தத்தம் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார். ஆம் பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள், ஒரு புதிய துவக்கத்தை காணப்போகிறீர்கள். பிரியமானவர்களே, புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிறீர்கள். இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வெற்றி சிறந்த சிலுவையை தியானிக்கவும், மூன்றாம் நாள் அவர் உயிரோடு கூட எழுந்து அதை நிரூபித்ததை அறிந்து தேவனை மகிமைப்படுத்தவும், இப்படிப்பட்ட மேன்மையானவைகளை காண்கிற இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், பயப்படாதிருங்கள், அவர் உயிர்த்தெழுந்தார். ஆம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே எந்த நிலைமையிலும் எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதிலும், ஏன் உங்கள் வாழ்நாள் முழுவதிலும் நீங்கள் பயப்படாமல் இருக்கும்படி உங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களில் சில ஸ்திரீகள் மிகுந்த பயத்தோடும் மிகுந்த பாரத்தோடும் வருத்தத்தோடும் கல்லறையினிடத்திலே வருகிறார்கள். அவர்கள் எல்லாமே முடிந்தது என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்த நடுக்கமும் பயமும் பிடித்தவர்களாக, திகில் அடைந்தவர்களாக அவருடைய சரீரத்தை தேடிதான் அந்த கல்லறையினிடத்திலே கடந்து வருகிறார்கள். வரும்போதே அங்கே ஒரு பெரிய கல் இருக்குமே, அதை எப்படி யார் நமக்கு தள்ளுவார்கள் என்று யோசித்து கொண்டு வருகிறார்கள். அங்கே வந்தவுடன் அவர்கள் பார்த்த காரியமெல்லாம் மிகவும் விசேஷமாயிருந்தது. ஆம், அந்த கல் புரட்டப்பட்டிருந்தது. அதோடு கூட தேவதூதன் அங்கே அவர்களை நோக்கி அவர்களுக்கு சொன்ன முதல் வார்த்தை, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்கிற வார்த்தையை அவர்களுக்கு அவன் கொடுக்கிறான். ஆம், முடிந்து போனது என்று நினைத்து அவர்கள் வந்த அந்த இடத்துல ஒரு புதிய ஆரம்பத்தை, அதுவும் முடிவில்லாத ஆரம்பத்தை அவர்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். அதை சீஷர்களுக்கு அறிவித்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், பயப்படாதிருங்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆரம்பத்தை காணப்போகிறீர்கள். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களை உற்சாகப்படுத்துகிறார். ஏதோ ஒரு சில காரியங்களின் நிமித்தம் நடுக்கத்தோடும் பயத்தோடும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற நிலைமையோடும் காணப்படுகிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து இந்த புதிய மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை சந்திக்கிறார். பயப்படாதிருங்கள், உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை, புதிய துவக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த துவக்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் முடிந்து போனது என்று நினைத்த எல்லா காரியங்களையும் நான் புதிதாக துவங்கி உங்களை ஆசிர்வதிக்க போகிறேன். அந்த புதிய ஆரம்பம் நீங்கள் நினைத்திராத, உங்கள் கற்பனைக்கு எட்டாத ஆரம்பமாக இருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். யோசேப்பின் வாழ்க்கையில அவனுடைய முப்பதாவது வயதில ஒரு புதிய ஆரம்பத்தை அவனுக்கு கொடுத்தார். அவன் நினைத்திராத, எதிர்பார்த்திராத, அவன் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆரம்பத்தை அவனுக்கு கொடுத்தார். அதை போலவே இந்த மாதத்துல உங்கள் கற்பனைக்கு எட்டாத ஒரு புதிய ஆரம்பத்தை ஆண்டவர் கட்டளையிட போகிறார். இளைய குமாரன் தன்னுடைய வாழ்க்கை எல்லாம் முடிந்து விட்டது, இனி மகன் என்கிற ஸ்தானத்தை இழந்து விட்டேன், எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தகப்பனிடத்திலே வரும்பொழுது அவனுடைய தகப்பன் அவனுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்தார். அந்த ஆரம்பம் எப்படி இருந்தது தெரியுமா? அவன் எதிர்பாராத, எதிர்பார்த்திராத ஒரு ஆரம்பமாக முடிந்து போன அந்த காரியம் ஒரு புதிய துவக்கமாக அவனுக்கு மாறினது போல உங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்திராத ஆரம்பத்தை கர்த்தர் இந்த மாதத்திலே கொடுக்க போகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் துவங்க போகிற அந்த புதிய ஆரம்பம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நம்ப முடியாததாக இருக்க போகிறது. யவீருவின் வாழ்க்கையிலே அவனுடைய மகள் மரித்து போனாள் என்கிற செய்தி அவனுக்கு கடந்து வருகிறது. இயேசு அதை கேட்டு இப்படி சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள் என்று சொல்லி மரித்து போயிருந்த அவனுடைய மகளை உயிரோடு கூட எழுப்பி அவனிடத்திலே கொடுத்தார். நம்ப முடியாத புதிய ஆரம்பத்தை அந்த மகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த மாதத்துல ஒரு புதிய ஆரம்பத்தை காணப்போகிறீர்கள். அந்த ஆரம்பம், அந்த துவக்கம் எப்படி இருக்க போகிறது தெரியுமா? நீங்கள் முடிந்து போனது என்று நினைத்த காரியங்களில் அது நடக்க போகிறது. அந்த ஆரம்பம் உங்கள் கற்பனைக்கு எட்டாததாக இருக்க போகிறது. அந்த ஆரம்பம் நீங்கள் எதிர்பார்த்திராததாக இருக்க போகிறது. அந்த ஆரம்பம் நீங்கள் நம்ப முடியாததாக இருக்க போகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் துவக்க போகிற அந்த புதிய ஆரம்பம் முடிவில்லாததாக இருக்க போகிறது. ஆம், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக இந்த நாள் அளவும் நம் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறாரே. ஆம், முடிவில்லாத ஆரம்பத்தை அன்று சீஷர்கள் கண்டார்கள். இன்று நாமும் காணப்போகிறோம். இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கை அப்படியாக மாறப்போகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். சதா காலங்களிலும் நம்மை அரசாளுகிறவர். முடிந்து போனது என்று எதையும் நினைத்து கலங்கிவிட வேண்டாம். இதோ ஒரு புதிய ஆரம்பம், உங்கள் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆரம்பம், எதிர்பார்த்திராத ஒரு ஆரம்பம், நம்ப முடியாத ஒரு ஆரம்பம். அதை கொடுத்து அந்த துவக்கத்தை முடிவில்லாததாக நித்திய காலமாக உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற நம்பிக்கையோடு இருங்கள். விசுவாசத்தோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், புதிய ஆரம்பத்தை காண்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, புதிய ஆரம்பத்தை எங்கள் வாழ்க்கையில இந்த மாதத்துல கட்டளையிடுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர், பயப்படாதிருங்கள், ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்தார் என்கிற சத்திய வார்த்தையின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். முடிவில்லாத ஆரம்பத்தை உடையவராகிய நீர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீர் வெளிப்பட்டு இந்த மாதம் முழுவதிலும் வாழ்நாளெல்லாம் அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வழி நடத்துவீராக. கரம் பிடித்த தேவன் உண்மையுள்ளவராயிருந்து வழி நடத்தும், காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய துவக்கத்தை கொடுக்க போகிறார். ஆமென்.